சிவாய நம. விருந்தோம்பலுக்கு பெயர் பெற்ற கும்பராசி நேயர்களுக்கு வருகின்ற 28/1/2025இலிருந்து 2/4/2025 வரை உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் மீன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய காலம். வீடு மனை பாக்கியத்திற்கு சொந்தமான யோகாதிபதி சுக்கிரன் உங்கள் தனஸ்தானமான 2ஆம் இடம் மீனத்தில் உச்சம் பெற்று திருமண, வீடு, வாகன வசதி, புதிய வண்டி வாங்குவது, சொகுசு வீடு கட்டுதல் போன்ற வளமான வசதி வாய்ப்புகளை நிச்சயம் பெருக்கி கொடுப்பார் உங்கள் யோகாதிபதி சுக்கிரன். வீட்டில் வயதான தாய் தந்தைக்கு 60ஆம் திருமணம் நடைபெற வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் 6, 7 விளங்கிய பத்தில்லா விடத்தில் அள்ளிய செம்பொன் உண்டாம் என்கிறது ஜோதிட பாடல். எனவே இந்த பொன்னான காலத்தை வீணாக்காமல் அனைத்து முயற்சியிலும் வெற்றி பெற்று சுக்கிரனால் யோகத்தை பெறுங்கள் என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.